இரு இரு இரு.
ஒண்ணு நீ ஆடு, இல்ல நாங்க ஆடுறோம்.
சும்மா ஆடுறாம நாங்களும் ஆடுறோம்.
சும்மா
ஐயா ஐயா தவறா நினைக்காதீங்க. அண்ணனுக்கு கல்யாணம் இருந்தோம், அண்ணனுக்கு குசு வந்துச்சா?
ஏய் சந்தோஷம்டா, குஷிடா.
குசு வந்துச்சா? அப்பாவை கட்டி பிடிச்சி சுத்தினாரா, அம்மாவை கட்டி பிடிச்சி சுத்தினாரா? இதெல்லாம் பார்க்க பார்க்க எனக்கும் குசு வந்துச்சு.
குஷிடா, சந்தோஷம்டா.
எனக்கு சந்தோஷம் குஷி வந்துச்சா? அம்மாவை கட்டி பிடிச்சி சுத்தனா உர்றா.
நான் நல்லா போயிருந்தேன்.
டேய் ஜெயச்சந்திரா, உனக்கு சம்மதம் தானே?
அப்பா,
அம்மா, எனக்கு முழு சம்மதமா. இப்பொழுதே எனக்கு சுமித்ரா திருமணத்துக்கு பரிசு போட்டுட்டு வாங்க.
சரிடா மகனா, உன்னை அரண்மனைக்கு
சுமித்ராவை கேட்டுன்னு சொல்லுங்கம்மா, மறந்துட்டு போறீங்க.
சரிடா மகனே, போயிட்டு அரண்மனைக்கு போடா நீ.
அப்பா, அப்பா, சுமித்ராவை கேட்டுன்னு சொல்லுங்கம்மா.
கண்டிப்பாக கேட்டதாக
சுமித்ராக்கு என் மேல ரொம்ப உசுரு, அதனால மறக்காம கேட்டுன்னு சொல்லுங்க.
கண்டிப்பாக சொல்றேன்.
சுமித்ரா கேட்டுன்னு சொல்லுங்கம்மா, மறந்துட்டு போறீங்க.
ஏய்
ஒரு வாட்டி சொல்லாங்க.
ஏய், திருமணம் என்றது ஒரு ஆர்வம்டா அவருக்கு.
டேய் அழகு, டேய் இப்போதே என்னுடைய நாத்திர மக வீட்டுக்கு போகணும்டா. பரிசு போடுவதற்காக அனைத்து ஏற்பாடு நீ முன் தலைமை தானே நடக்கணும்.
என் தலைமையில கிரவுண்ட் கட்டி வச்சு இதெல்லாம் கட்டி கொடுத்துருக்காங்க.
டேய் டேய் அதுக்கு தேவையான ஏற்பாடு. டேய் மாலை, சேலை, ஆடை, ஆபரணம் அனைத்தையும் எடுத்துக்கொண்டு இப்போதே அரிசி அரிசி போய் சீக்கிரமா.
இதெல்லாம் பெரிய தொகை பெரிய தொகை. அவ்வளோ வேகமா போறேன்.
டேய், அண்ணனுக்கு பரிசு போட போறாங்க, அதற்கு தேவையான ஏற்பாடுகளை நாம தான் கவனிக்கணுமா?
இந்த உலகத்துல எதேதோ எப்படி எப்படியோ இருக்குது. இந்த கால் நான் குடி குடிச்சிட்டு அரை நான் ஆட்டம் ஆட்டுக்குவோம். ஒண்ணுமே தெரியாது இருக்குது இந்த உலகத்துல. ஒரே ஒரு பெக்கு தான் இருக்குது. அதை அஞ்சு வந்து கடை நான் பண்ணிட்டேன். உன்னை எப்படி ஒரு நாட்டு இளவரசனாச்சு, உனக்கு குடிக்கவும் தெரியல, ஒரு கரமாந்திரமா தெரியல. இந்த நாட்டை எப்படா வாழ போற பாவி?
முதல்ல முதல்ல அந்த வேலை தான் ஆரம்பிக்கணும்.
ஒன்னா குடிக்கணும், இல்ல குடிக்காத வாங்கி.
எப்படி வாழ போற இந்த உலகத்துல?
ஏண்டா
வெளிநாட்டிலிருந்து யார் யாரு தாயை திரும்பினீங்க?
நானும் என்னுடைய அண்ணனும் வந்தேன்டா.
நீ உன்ன வந்தீங்களே, உங்க அம்மா உன்னை வர உங்க உன்ன வர வைத்தாங்களே, உன்னை வர வைத்தாங்களா?
இல்லையே,
இல்ல சரி, அதுதான் விடு. உன்னனுக்கு ஒரு மாலை போட்டாங்களே, உனக்கு ஒரு மாலை போட்டுங்களா?
போடலையேடா.
இதுல இருந்து என்ன நினைக்கிற?
என்ன நினைக்கணும்?
உங்க அம்மா ஓர வஞ்சனக்கார பாவி.
ஐயோ அப்படியா?
ஆமா சரி, அது கூட போட்டோம். ஒன்ன ஒரு வெண்ண ஒரு கல்லையும் சுண்ணாம்பு ஒரு கல்லையும் வச்சுக்கிறாங்க உங்க ஓட்டா.
ஏன் அங்க வச்சுக்கிறாங்க?
ஒன்ன ஒரு கல்ல வெண்ண, நீ சுண்ணாம்பு இந்த கல்ல என்ன பண்ணி ஒரு.
ஏய்
சரி, அது போட்டோம், அது போட்டோம், அது போட்டோம். உங்க அப்பா உங்க அண்ணனுக்கு பொண்ணு பார்த்தார, உனக்கு ஒரு ஒன்பது பத்து கட்டி.
ஏய், என்னுடைய தாய் என்னுடைய அண்ணனை மாலையிட்டு வரவேற்றார்கள்.
ஆமா.
என்னை வரவேற்கவில்லை, மாலையும் இடவில்லை. அதுதானே உனக்கு பிரச்சனை. ஏ, குடும்பத்தை பிரிக்கணும்னா நீ தாண்டா வேணும் முதல்ல.
ஓ
அண்ணன் என்பவர் யார்? குடும்பத்திற்கு மூத்தவர், தந்தைக்கு பிறகு குடும்ப பாரத்தை சுமைக்கிறவரே அண்ணன் தாண்டா. அதனால தான் அண்ணனுக்கு முன்னுரிமை, முதல் மரியாதை. ஆனா ஒண்ணு, உன்ன மாதிரி ஊருக்கு நாலு பேர் வேணும். நாளைக்கு ஒரே ஒரு நாள் மட்டும் காவேரிபுரம் கிராமத்தில் உன்னை விட்டுட்டு போனேன்னு வச்சுக்க, எவ்வளவு பெரிய கூட்டு குடும்பம் ஒற்றுமையாக தலைமுறை தலைமுறையாக வாழ்ந்து வந்தாலும் அத்தனை குடும்பத்தையும் பிரிச்சு கொண்டு வந்து கலங்கத்தம முத்தலம மந்தவல்ல நிக்க வச்சு.
நாளைக்கு ஒரு நாளைக்கு வானா. நேற்று நைட்டு எங்க நாடகம் ஆடணும்?
விழுப்புரம் பக்கத்துல.
விழுப்புரம் பக்கத்தில் நாடகம் ஆட்டு பொழுது வந்து ஐயா தலைவரே, கம்பெனி தலைவரே ராமதாஸ் அவர்களே, இன்னைக்கு என்ன ஊர் நாடகம்னு கேட்டேன்.
எந்த ஊருன்னு கேட்டா நீ என்ன நடந்து வர போறியா இல்ல பஸ்ல வர போறியா? வேன்ல வந்து ஏற போற, கூட்டு வந்து உன்னை விட போறாங்க. அப்புறம் என்னடா
நீ எண்டி காவேரிபுரம் சொல்லிங்கன்னா நாலு மணிக்கெல்லாம் காஞ்சிபுரத்துல இருந்து நேரா இங்க வந்து இறங்கிட்டு.
நாலு மணிக்கெல்லாம் வந்து என்னடா பண்ண போற?
நாலு மணிக்கு வந்திருந்தனா காலங்காலமா பரம்பரை பரம்பரை எந்தெந்த குடும்பம் கூட்டு குடும்பம் நல்லா பரம்பரை பரம்பரையா எந்த கூட்டு குடும்பம் நல்லா ஒற்றுமையா இருக்குதோ அதை நாலு மணிக்கெல்லாம் வந்து பிரிச்சு தள்ளிட்டு பண்ணாங்க.
நீ உன்னை விட்டு
பரம்பரா.
ஜெயம் ஜெயம். நாட்டுக்கு நாடு பொன்னாடை காவேரிபுரம் கிராமத்தில் வாசம் இருக்கக்கூடிய நாட்டாண்மை பிரதமன் மணியம் கர்ணையம் தலைவர், உப தலைவர், வார்டு உறுப்பினர்கள், விழா குழுவினர்கள், மகளிர் சுய உதவிக்குழு, ஆண்கள் சுய உதவிக்குழு.